Second second round match Mullur versus Valaseripatti ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ நல்ல பவுலிங் லைனப் வச்சுருக்க டீம் வர்சஸ் நல்ல பேட்டிங் லைனப் வச்சுருக்க டீம் அப்படின்னே சொல்லலாம் இங்கே. ஸோ ஃபீல்டிங்கில் இருக்க போகிறது இங்கே முள்ளூர், பேட்டிங்கில் இருக்க போகிறது வலசேரிப்பட்டி. நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு over power play. So phone heat ஆகி இடையில ஆஃப் ஆயிடுச்சு. ஃபோன் ரெக்கவர் பண்ணுறதுக்குள்ளே ரெண்டு பால் போட்டாங்க. ஒரு பால் பவுண்ட்ரி சூப்பராக ஆடிந்தார் ஒரு கட்டில். அடுத்த பாலும் கட்டு, அந்த பால் மூணு ரன்னு. ஸோ ரெண்டு பாலுக்கு ஏழு ரன்னு. மூணாவது பால் நான் ஸ்ட்ரைக்கில் இருந்தால் ஆகாஷ் இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அஜய் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டை சந்தோஷ் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணாருங்க. சரியான டெடிகேஷன் சொல்லலாம் இங்கே. ஒரு single. Next one full toss திருப்பி விட்டுருக்காங்க. கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், உமேஷ் பேட்லேருந்து வர ரெண்டாவது பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குட்டான டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே டாட் பால். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க. நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பவர் பிளே கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க வலசேரிப்பட்டி. மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட இங்கே சந்தோஷ் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஊர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான அப்பீல் கையில் பட்டிருக்கு. Not out சொல்லியிருக்காங்க. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு சந்தோஷ். தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் மிட் விக்கெட்டில் அடித்தார். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ஸோ ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலாம் அந்த இடத்துல கேப்பாக கிடந்துச்சு. பவுண்டரிக்கு சான்ஸ் ஆக கூட இருந்திருக்கும். ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் மிஸ் பண்ணிட்டாருங்க. அடிச்சிருந்தா கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கு சான்ஸ் ஆகிருந்திருக்கும். அந்தளவு வித்து கிடச்சிச்சின்னு சொல்லலாம். ஒரு ஒய்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு ஒய்டு. பேக் டு பேக் ரெண்டு wide. Next one back to back ரெண்டு ஒய்டு போயிருந்துச்சு. இந்த முறை அடிச்சாருங்க தெளிவாக. பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு யங்ஸ்டர். சூப்பரான ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. செம்ம கைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் நல்லா டேக் ஆனாங்க மனோஜ். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். ஸ்டார்டிங்லேயே வந்து பவுண்டரி பதிவு பண்ண பேட்ஸ்மேன் உமேஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நீ பேட்ஸ்மேனா எங்கள் அஜித் ஃபுல்லாக மறுக்கி வந்து ஆட பார்த்தாரு. மிஸ் பண்ணிட்டாருங்க. டாட் பால். இதோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது. போன ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சந்தோஷ். மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் விக்கி காலில் தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே ஊர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்லா ஸ்டாப். ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் பார். செம்ம கைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா? போஸ்டாருங்க. நல்லா take and next one full toss செல்லமாக நேருக்கு நேர் தட்டி விட்டார். இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் அஜய் நிதானமாக தெளிவாக பிடிச்சாரு. ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா? உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். விக்கெட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வரலன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நீ பேசணும்னா இங்கே அரவிந்த் மறிச்சு அடிச்சிருக்காரு கேப்பில். ரெண்டா சிங்கிளான்னு பார்த்தா மனோஜ் அதில் ஸ்டாப்புங்க. ஆனால் கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்களா? விக்கெட் தான் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க Aravind. Next one full toss, நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா பாலும் தெளிவாக அடிச்சிருந்தாரு. ஆனால் இங்கே ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. ஒன் டாருங்க பாஸ்டா. ரெண்டு ரன் பேக் டு பேக் உள்ளே வந்ததுக்கப்புறம் ரெண்டு ரெண்டுன்னு நாலு ரன்னை கொண்டு வந்திருக்காரு அரவிந்த். பேட்டில் நிற்கு நல்ல டேக் அண்ட் குயிக்கராக லோவாக இருந்தாலும் கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காரு மாரிஸ். மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. மேட்ச்க்கான நாலாவது ஓவர் போட மனோஜ். ஃபர்ஸ்ட் பால் கேப்பில் தெளிவாக போயிருக்கு. ஒரு சிங்கிள் மட்டும் தான் விடுவான்னு நினைக்கிறேன். Yes, single. Second one slower தெளிவாக ஆடிருக்காரு. ஆனால் கேட்சை பிடிக்க முடியாதுங்கிறத உணர்ந்து தெளிவாக நின்று போனார். பிடிச்சி அடிக்கலைங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க இங்கே. Third one slower full toss கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு நல்லா தருவாங்க. அங்கே அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் பவுண்டரிக்கு வாய்ப்பா ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு கடைசி வரைக்கும் போட்டு போட்டாங்க. பட் ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு பவுண்டரி பேக் டு பேக் ரெண்டு டபுள்கார ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. Fifth one chance for height தான் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலை. கேட்சை பிடிச்சிட்றாங்களா? இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. கரெக்டான த்ரோங்க அங்கே அடிச்சிருக்காங்க. எண்டு மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஆகா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு இங்கே. ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் ஆ சாருங்க. What a shot Akash. மாசான ஒரு ஆறோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே சூப்பரான ஆறு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ரெஸ்பான்சிபிள் ஆடி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க வலசேரிப்பட்டி. நாற்பத்தி ரெண்டு டார்கெட் ஃபார் முள்ளூர். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரே ஒருத்தரை தவிர இந்த பக்கமாக ரெண்டு ஹார்டு ஹிட்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மனோஜ் ரீசெண்ட் டைமில் நல்லா ஆடிக்க இருக்க ஒரு யங்ஸ்டர் யோகேஷ் ரெண்டு பேரும் உள்ளே வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே Ajith first over first one குயிக்கோ delivery செம்மையாக போட்டான்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே இம்ப்ரெசிவாக டாட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு கீப்பர் அங்கே. Dot ball back to back முதல் ரெண்டையும் டாட்டா மாற்றிருக்காங்க Valaseripatti. Third one very low kept. So பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் கூட டைமிங்கு கிடைக்கவே இல்லைன்னு சொல்லலாம் இங்கே.
Fourth one நேருக்கு நேர் லாங் ஆஃபில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ரமேஷ் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போச்சு. வாட்டர் டேக்கன் இங்கே விக்கி சூப்பராக பிடிச்சாருன்னு சொல்லலாம். ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு. விக்கெட்டோட முதல் ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க. Excellent over sir. இப்போ தான் லாஸ்ட் ஒன். நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் மாரிஸ் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். எடுத்துகிட்டு போகக்கூடிய batsman one more excellent delivery நல்லா போட்டிருக்காரு எங்கள் அஜித். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. Excellent over. முதல் ஓவராக ஒரு விக்கெட் எடுத்து ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே முன்னாடியே சொன்னல ஒரே சீனியர் பிளேயர்னு உதயகுமார் வந்திருக்காரு செகண்ட் ஓவர் போட. வரத்தவிர மற்ற எல்லாருமே டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல தான் இருக்காங்க. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு ஒரு ஃபுல் ஷாட் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி முதல் பந்திலே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் ஒயிட் போன பால் ஒரு ஒயிடு. நெக்ஸ்ட் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பால். தேர்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காருங்க கவர்ஸில். ஆனால் ஃபீல்டர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அரவிந்த் இருக்கார் ஃபீல்டர், நல்ல ஸ்டாப். ரெண்டாவது ரன்னு கால் பண்ணி குயிக்கராக வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இன்னும் கொஞ்சம் தாங்க பால் ஸ்டெம்பில் பட்டிருக்கும். டிவேட் ஆயிடுச்சு. டிவேட் ஆகாமல் நேருக்கு நேர் வந்திருந்தா கூட விக்கெட்டாக மாறி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு நேருக்கு நேர் லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் ஆகாஷ். நல்லா டேக்கன் அலட்சியமாக கேட்சையும் பிடிச்சிருக்காரு. இங்கே அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க முள்ளூர். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் காமராஜ். கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? உமேஷ் ஃபாஸ்ட்டாக விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. இந்த எண்டில் ஓட்டாங்க, அந்த எண்ட்லையும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பேக்கப் போனார், ஆனாலும் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாருங்க குடு குடு ஒன்றும் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்காரு. இங்கே சின்ன ஒரு கேப் அதை கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே மாரிஸ் மூணு ரன் சென்ஸ் ஆஃப் ரன்னிங் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். ஸ்டெம்பை ஓப்பன் காட்டி அதுக்கப்புறம் சுவிட்சு கேட்டு ஆட்டாருங்க தெளிவாக. இங்கே கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். Yes boundary. So boundary அடித்ததுக்கு முள்ளூர்லேருந்து நன்றி கண்டிப்பாக சொல்லுவாங்க. தேவையான ஒரு பவுண்ட்ரி முக்கியமான நேரத்தில் பதிவு பண்ணியிருக்காரு மாரிஸ். தேர்ட் ஓவர் போட எங்கள் ஆகாஷ் வந்திருக்காரு. முக்கியமான ஓவர் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் மறிச்சு மிட் விக்கெட்டில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டரே இல்லை, விரட்டி போனால் தான் பிடிக்க முடியும். அஜித் விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாங்க. What an effort, சரியான ஸ்டாப் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். அங்கே உதயகுமார் மூணு ரன் நினைக்கிறேன் ஓடியே எடுத்துட்டாங்க ஃபாஸ்ட்டாக. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார், ஆனால் நேருக்கு நேர் தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். Dot ball. Next one சுவிட்சுக்கான try, battle பல்ல. இதுக்கு முன்னாடி சுவிட்சுக்கு திரும்பும்போது தெளிவாக பவுண்ட்ரி ஆஸ்டாரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்சுக்கிட்டு குயிக்கராக போட்டிருக்காரு. ஸ்டெம்பில் பட்டுச்சான்னு பார்த்தா இல்லைன்னு நினைக்கிறேன். லெக்கம்பேர் ஸோ எந்த ரியாக்ஷன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. சுதாரிச்சு பாலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல த்ரோ. ரெண்டு இதோட ஓவர் இங்கே எண்டு.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. சாரி, மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க கடைசி ஆறு பாலுக்கு இருபது அடிக்கணும். இருபது இருபத்தொன்று கிட்ட அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். வாட்டர் ஸ்டாப் ஆகாஷ் துரிதமாக வேலை பார்த்து ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு சொல்லலாம்.
டாட் பால், ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை. எஞ்சியுள்ள பந்துகளில் இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் எடுத்தால் முள்ளூர் அணி வெற்றி பெறலாம்.
ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டாக மாதிரி இருக்குது. சாக்ரிஃபைஸ் விக்கெட். அஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு மறிச்சானார். அந்தளவு டைமிங் கிடைக்கல. கண்டிப்பாக ரெண்டு தான் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா மாரிஸ் இந்த கிரவுண்டுக்கு இந்த மேட்சுக்கு செட்டில் ஆயிருக்காரு. முடிச்சு அடிக்கலைங்க. ரெண்டு ரன். தேர்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் விக்கெட்டு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி நின்னார். ஃபுல் டாஸ் தெளிவாக ஆனாருங்க. ஸோ இந்த மேட்ச்சுக்கு ரிசல்ட்டுக்கு தேவையில்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு கான்ஃபிடன்ட் கொடுக்கும். யங்ஸ்டர்ஸ் உள்ளே வரும்போது இந்த மாதிரி தெளிவாக மிடில் பண்ணால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று பேட்டில் படல, dot ball. Low full toss. அங்கே ஃபீல்டர் விக்கி இருக்கார். ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. ஸோ இதோட மேட்சை வின் பண்ணி இன்னைய டேவில் இரண்டாவது அணியாக குவார்ட்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க வலசேரிப்பட்டி.